December பத்தொன்பது. புனித நெமேசியுஸ். எகிப்து நாட்டில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தார் நெமேசியுஸ். சிறுவயது முதலே இறைபக்தியோடு விளங்கிய நெமேசியுஸ் மானுடவியலில் புலமை பெற்றவராக விளங்கினார். சிறந்த கிறிஸ்துவ தத்துவ ஞானி என்றழைக்கப்பட்ட இவர் மனிதனில் இயல்பான இயற்கை பண்புகள் என்ற நூலினை எழுத இந்நூல் கிரேக்க அராபிக் தத்துவங்களுக்கு அடிப்படையாக விளங்கியது. பிளேட்டோவின் தத்துவத்தினை அடிப்படையாகக் கொண்டு கடவுள் நம்மை எப்படி பராமரிக்கிறார் என்பதனை போதனை செய்த நெமேசியுஸ் கிறிஸ்தவ விழுமியங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து மக்களை கிறிஸ்தவ விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். அலெக்சாந்திரியா பகுதி மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்ததால் பேரரசன் தீசியூசினால் திருட்டுப் பட்டம் சுமத்தப்பட்ட நெமேசியூஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் கடுமையாக துன்புறுத்தப்பட்ட நெமேசியூஸ் தான் குற்றம் செய்யவில்லை என்பதை நிரூபணம் செய்து விடுதலை பெற நெமேசியூஸ் கிறிஸ்தவர் என்பதால் நீதிமன்றம் இழுத்துச் செல்லப்பட்டார். நீதிமன்றத்தில் கிறிஸ்துவினை மறுதலிக்க மறுத்த நெமேசியூஸ் கொலைக்களம் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரோடு எரித்து படுகொலை செய்யப்பட்டார். நெமேசியூஸின் உறுதியினைக் கண்ட நீதிமன்ற காவலர்களான ஹெரோன், ஆர்செனியூஸ், இசிதோர் மற்றும் டயோகோரஸ் நால்வரும் கிறிஸ்தவர்களாக மனம் திரும்ப நால்வரும் பேரரசன் தீசியூசினால் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அலெக்சாந்திரியா பகுதி மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து கிறிஸ்தவர் என்பதற்காக படுகொலை செய்யப்பட்ட நெமேசியுசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித நெமேசியுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.